ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே, நாம் இன்று காணப்போகும் பதிவு எட்டு திசையின் இயல்புகள். கிழக்கு. கிழக்கு திசை ஆண்மை, அதாவது தந்தைக்கு நிகர், ஆண்களுக்கு உரிய திசை. அறிவு, ஆற்றல், போகம், சுகபோகங்களுக்கு உரியது. இத்திசை முறைப்படி இருந்தால் ஆண்கள் சந்தோஷமாகவும் போகபாகியங்கள் குறையாக இருக்காது, சுகபோகங்களுக்கு குறை இருக்காது. வணக்கம் அன்பர்களே.
ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இச்சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பருக்கும் ஷேர் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Manushyalaya Chandrika, சுகமே சூழ்க.